Hello friend, welcome to my channel. திருச்சியில் முக்கொம்புக்கு நம்ம போகிறோம். ஏன்னா நாங்கள் அப்படியே பெயிண்ட் அடிக்க போனோம். பெயிண்ட் அடிக்க போன இடத்துல முக்கொம்பு கொஞ்சம் அழகாக இருக்குது, கொஞ்சம் வீடியோ எடுத்து போடலாம், நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னு நினச்சி போடலாம்னு யோசனை பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
கேட்டு காசுலாம் வாங்க மாட்டாங்களா? கேட்டு காசுலாம் வாங்க மாட்டாங்களா? ஏன்னா சுற்றுலா சொல்லி நம்ம பார்க்க போகிறோம்ல, அவங்க
எழில் கொஞ்சம் காவேரி அழகை பாருங்கள். இப்போ தான் முசிறி திருச்சி மெயின் ரோட்லேருந்து ரைட் சைடு போனால்
சரக்கு வாங்கணும் எல்லாரும் போய்.
முக்கொம்பு அணை வரும். ரைட் சைடுக்கு அப்படியே கட் பண்ணுறோம் பாருங்கள். பாருங்கள், காவேரி சும்மா அழகாக இருக்குல்ல.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கும்பல் ஃபுல்லாக இருக்கும்.
இதுக்குள்ளார போகணும்.
பாலம் புதுசாக இதுல இருந்துச்சு, அதான் உடஞ்சி போச்சு.
நாங்கள் வந்து முசிறிலேருந்து திருச்சி போகிற வழியில் போனோம். அப்படியே இன்னொரு வழி எடுக்குது.
உடஞ்சி போய் 7-8 வருஷம், 7-8 வருஷம் இருக்காது, 6-7 வருஷம் ஆகுது.
குளித்தலையிலேருந்து திருச்சி போகிற வழியில் போயும் போகலாம், இப்படியும் போகலாம்.
இது இது
நீங்கள் திருச்சி குளித்தலையிலேருந்து வரவங்க முக்கொம்புக்கு அப்படியே வந்துடலாம் மெயின் ரோட்லேயே.
அகலம் இல்லை, குறுகா இருக்குது. ஒரு வண்டி தான் போக முடியும்.
இப்போ அந்த பாலம், பழைய பாலம் இடிஞ்சு வந்துச்சு.
அந்த இடம் போக முடியாது.
பழைய பாலம் இடிஞ்சு விழுந்த பிறகு இந்த பாருங்கள், இப்போ புதிய பொலிவுடன் காட்சியளிக்கிறது முக்கொம்பு அணை பாலம்.
உடஞ்சிச்சுல, என்ன அவ்வளோ தூரம் வந்துட்டு எனக்கு நான் வரத்துக்கு பயந்துட்டு நான் வரதில்லை. இல்லாட்டி வந்திருப்பேன். நல்லா இதுதான் கட்டிருக்காங்க. அந்த பாலம் நான் அந்த பாலம் தான் இந்த இடத்துல தான் உடஞ்சிருக்கு இருக்கு.
திருச்சி மாவட்டத்திலேயே முக்கொம்பு அணை பெயர் பெற்ற இடம்.
இந்த இடத்துல உடஞ்சிச்சா அதான் இதெல்லாம் நல்லா இருக்கு.
ஏன்னா நாங்கள் உள்ளார போய் போகல, ஏன்னா வேலைக்கு நேரம் ஆச்சுன்னு சொல்லி நாங்கள் நேரடியாக போயிட்டோம்.
இது இங்கே தான் உடஞ்சிருக்கு. இது உடஞ்சனால இங்கே எல்லாம் மண் போட்டு போட்டாங்க.
முக்கொம்புக்குள்ளே வந்து சுற்றுலாவை பார்க்க போகல, வேலை விஷயமா போனோம். பெயிண்டிங் அடிக்க திருச்சிக்கு. அதனால் சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போடலாம், மக்கள் பார்க்கட்டும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் வீடியோ நின்று நிற்க இது நேரம் ஆச்சுனால ஒரு வீடியோ போட்டு ரோட்டு மேலேயே பாலத்தில் வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்கள். செம்ம தான் இருக்குது, அழகாக சூப்பராக இருக்குது பாலம்.
கோடி ரூபா செலவாயிடும்.
2 கிலோமீட்டர் தூரம். பாலமே 2 கிலோமீட்டர்.
இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து கொள்ளிட பாலம். கொள்ளிடமும் சரி காவேரி ஆறும் அது வந்து இப்போ இந்த இடம் வந்து கொள்ளிடம் வந்து பிரிஞ்சு போகிற இடம். இன்னும் கொஞ்சம் போனோம்னா காவேரி பாலம். ஆக்சுவலாக இது வந்து கொள்ளிட பாலம். பாருங்கள், அந்த பழைய பாலம் இடிஞ்சிடுச்சு.
திறந்த
அதனால தான் கொள்ளிட பாலம் இடிஞ்சிடுச்சு. அதனால் புதுசாக பாலம் கட்டிருக்காங்க.
திறந்த
இது பாருங்கள், இது பழைய காலத்து பாலம், நூற்றாண்டு பழமை வாய்ந்த பாலம். சேதம் அடைஞ்சதுனால புதுசாக அப்புறம் கட்டியிருக்காங்க. இது வந்து கொள்ளிட பாலம்.
இது ஒரு நினைவு சின்னமாக இருக்கும், அவ்வளோதான்.
இது பிறகு வர பாலம் தான் காவேரி பாலம்.
அதான் போட்டுருக்காங்களா?
நேரம் அப்படியே சுற்றிட்டு வந்தால் அதெல்லாம் பார்க்கறதுக்கு
ம். இப்போ நான் அடுத்த வாரம் வேலைலாம் இல்லை, வேலைலாம் இல்லாமல் இருக்காது. நான் நினச்சேன் மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு போகும்போது இருக்காது.
கோடை காலத்தை குதூகலமாக கொண்டாடலாம்.
தண்ணி இல்லை பாரு.
இதோட 2 தாட்டி நானே போயிருக்கேங்க. வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போனேன். இப்போ வந்து வேலை விஷயமா போனேன். ஆனால் வந்து உள்ளார போய் வீடியோ எடுக்க முடியல.
ரொம்ப வேகத்தடை பெருசாக இருக்குது.
பாலத்தை மட்டும் வீடியோ எடுத்து போடலாங்கிற நம்ம சப்ஸ்கிரைபருக்காக போட்டது.
இதெல்லாம் பாலம்
முழுசாக பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
மெதுவாக தான் ஓட்டேன், அது வந்து ஸ்பீடாக போகக்கூடாது.
இது எப்படி இருக்குது?
அதனால் இதே எல்லாம் பெல்ட்டு போட்டுருக்காங்க அது.
2015 வந்த பெருவெள்ளத்தில் அதான் சேதம் முடிஞ்சிச்சு. சேதம் முடிஞ்ச காரணத்துக்காக புது பாலமாக கட்டிருக்காங்க.
வேலை நடப்பாத ஓப்பன் பண்ணுறதுக்கு
ஆ
இதுதான் காவேரி பாலம். அது போக முன்னாடி போனது வந்து கொள்ளிட பாலம். பாலம் 3 கிலோமீட்டருக்கு இருக்குது.
போய் இறங்கி அவர்கிட்ட போனாங்க, எங்கே வந்துருக்காங்க என்னென்னு. நம்ம இடத்துல அவர் இடத்துல எந்த இடம் எனக்கு அப்புறம் கூட லொக்கேஷன் அனுப்பிச்சு அனுப்பிச்சுட்டா அவங்க வந்துருவாங்க. நான் ஒரே ஒரு நாள் வந்தேன். இப்போ ரெண்டாவது தாட்டி உள்ளார பூந்து வரோம்.
இங்கேயா?
ஆமாம், வண்டி விட்டு வண்டியில் போயிட்டு இருக்கும்போது வந்தேன். நல்லா இருக்கும். கொஞ்ச நாளாக இப்போ ரோடு உள்ளார போய் விட்டாங்க.
ஒரு தாட்டி வந்து பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
நம்ம உள்ளார போய் பார்த்தது இல்லை.
கொள்ளிடம் எப்படி வந்துச்சுன்னா, இந்த கொள்ளிடம் வந்து இந்த அணை வந்து ரொம்ப தண்ணி போணுச்சுன்னா அதை கொள்ளிடம் வழியாக தண்ணி திறந்து விட்ருவாங்க. அதுக்காக தான் கொள்ளிடம்னு பேர் வந்திருக்கு. கொள்ளளவு அதிகமாக இருக்கிறனால கொள்ளிடம்.
கூப்பிடுங்க. அவர் என்ன ஃபோனுக்கே பண்ணியிருக்காரா என்ன?
முசிறி மெயின் ரோட்டில் இருந்து இப்போ Kulithalai main road, Trichy to Kulithalai main road, Karur main road வந்து ஏறிட்டோம்.
நான் சொன்ன பிளானுக்கு தான் வந்திருக்கோம்.
அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் வந்துட்டோம்.
ஆனால் வந்து நம்ம வந்து அந்த ரூட்.
எந்த ரூட்டில்?